தமிழகத்து மகளிரை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை கேலி செய்கிற வகையிலே தொடர்ந்து திமுக அமைச்சர்கள் பல்வேறு முறை செய்கிறார்கள். அது மூத்த அமைச்சர் துரைமுருகனா இருந்தாலும் சரி, சாதாரண அமைச்சர் இங்க இருக்கிற பொன்முடியிலிருந்து அனிதா அத்தனை பேரும் தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி இன்றைக்கு தமிழக மக்களை இழிவுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவைகளெல்லாம் கண்டிக்கிற தகுதி இந்த அரசின் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இருக்கிறதா? இதுதான் இன்றைக்கு எழுப்பப்பட்டிருக்கிற கேள்வி. ஸ்டாலின் இப்ப அம்மா காலத்துல யாராவது ஒரு சின்ன தப்பு பண்ணா அடுத்த நாள் மந்திரி பதவி போகும், மாவட்ட செயலாளர் பதவி போகும், கிளை செயலாளர் பதவி, அடிப்படை உறுப்பினர் போகும். ஸ்டாலின் என்ன பண்றாரு? துணை பொதுச் செயலாளர் பதவி எடுக்கிறாரு. இதுல யாருக்கு லாபம்? ஏற்கனவே பொன்முடி மீது பல்வேறு வழக்குகள் இருக்கின்றன. நேற்று அந்த வழக்கை விசாரித்த உயர் நீதிமன்ற நீதிபதி மிக தெளிவாக இந்த கேள்வி வழக்கை பதிவு செய்யுங்கள் என்று உயர் நீதிமன்றியே மேல புகார் கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் இதன் மீது வழி சொல்லுகிறார். எவ்வளவு ஆபாசம் நாம் மேடையில பேச சொல்ல முடியாது. அவ்வளவு மோசமான ஆபாச வார்த்தைகளை பேசியிருக்கிறார்கள். திமுக ஆட்சி வர இருக்கிற இருபத்தி ஆறு தோற்பதற்கு முழு முதற் காரணம் அன்றைக்கு மின்சாரம் வந்தது, இன்றைக்கு இந்த பேச்சே காரணம். எந்த மகளிராவது உங்களை இப்படி திட்டிவிட்டு ஓட்டு போட்டா ஓட்டு போடுவீங்களா? வீட்டுல போய் சொல்லுங்க, பொன்முடி என்ன பேசினாருன்னு. பொன்முடி பேர் என்ன? பார்க்க அழகான பெயர். அவருடைய பேர் வேற பேர், தெய்வ சிகாமணியின் பெயர். இப்ப நீங்க எல்லாம் சேர்ந்து பொன்முடிக்கு வேற பேர் வைக்கணும். அதுக்காக தான் உங்களை எல்லாம் சொல்றேன். இப்படிப்பட்ட மோசமான தகுதியற்ற ஒரு அமைச்சர் எத்தனை வழக்குகளை சந்திக்கிறார்? இந்த அமைச்சரவையே எல்லாம் வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்குது. உங்களுக்கு தெரியுமா? ஒரு மந்திரி சபையில் இருக்கிறவங்க காவல்துறையின் எல்லாம் போது யார் யார் மீது வழக்கு இருக்கு தெரியுமா? உயர் நீதிமன்ற வழக்கு. எதிர்கட்சியா இருந்தா எங்க மீது வழக்கு இருக்கும், மறுக்கல. ஆனால் ஆளுங்கட்சியாக இருக்கிற அமைச்சர்கள் மீது பட்டியல் எடுத்துக்கொண்டீங்கன்னா துரைமுருகன் மீது வழக்கு, பொன்முடி மீது வழக்கு, K K S S R மீது வழக்கு, தங்க தென்னரசு மீது வழக்கு, அனிதா ராதாகிருஷ்ணன் மீது வழக்கு, மாமன்னா சுப்பிரமணியம் மீது வழக்கு, இன்னும் மூன்று பேர் செக்ஷனோட எடுத்துட்டு வந்திருக்கேன். வெளியில இப்ப உங்களுக்கு வெயில் அடிக்குன்னா இன்னைக்கு பொன்முடி மீது உயர் நீதிமன்றம் வழக்கு தொடுக்க சொல்லிட்டு அங்க இருக்கிற கமிஷனர் வந்து அட்டன் பண்ணல. ஏன் அட்டன் பண்ணல? அவ்வளவு மோசமான வார்த்தைகளை பேசி அவர் மீது எந்த செக்ஷன்ல வழக்கு போடுறது? அவ்வளவு மோசமான செக்ஷனே தேடி தேடி பார்த்தா கூட காவல்துறைக்கு கிடைக்கவில்லை. மதத்தை இழிவுபடுத்தியது மட்டுமல்ல, செய்கையால் இழிவுபடுத்தி இருக்கிறார். பெண்களை இழிவுபடுத்தி மட்டுமல்ல, அவருக்கு ஒரு புனைப்பெயரை வைத்திருக்கிறார். இவ்வளவு செஞ்ச பொன்முடி மீது இங்க இருக்கிற காவல்துறை தேடி தேடி பார்த்தாலும் அதுக்கு உரிய செக்ஷனை கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவு மோசமான பேச்ச பொன்முடி பேசி இன்னமும் ஆட்சியில வச்சிருந்தா அது யாருக்கு அசிங்கம்? ஏற்கனவே ஸ்டாலின் அதை பத்தி கவலைப்பட மாட்டாரு. சூடு கிடையாது, சொரணம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. பெண்களை பத்தி மதிக்க தெரியாது. அதுவும் நமக்கெல்லாம் பெரிய அசிங்கம். இன்னொரு செய்தி உங்களுக்கு சொல்லவா? பொன்முடி இவ்வளவு மோசமா பேசியிருக்காரு. எங்க பேசியிருக்காரு? மேடையில பேசியிருக்காரு. அது மதுரை மக்களாக உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், மதுரையில கலாச்சாரம் பண்பாடு அத்தனை கொண்ட பெண்களாக உங்கள் மத்தியில் சொல்றேன். பொன்முடி எங்க சம்பந்தம் பண்ணியிருக்காரு தெரியுமா? எங்க சம்பந்தம் பண்ணியிருக்காரு பொன்முடி? நமக்கு அசிங்கமா இருக்கு. மதுரை மாவட்டத்துல ஒரு கல்யாணம் பண்ணிட்டு கலாச்சாரத்தை பண்பாடை காக்க தெரியாத பொன்முடி ராஜினாமா செய்ய வேண்டுமா வேணாமா?
அப்படிப்பட்ட ராஜினாமா செஞ்சாதான் நம்ம மதுரை மாவட்டத்துக்கு மரியாதை. ராஜினாமா செய்யாட்டி பதவி விலக்கணும், பதவி விலக்கப்பட வேண்டும். கவர்னர் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது, இன்றைக்கு முதலமைச்சர் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட பொன்முடியை ராஜினாமா செய்ததோடு மட்டுமல்ல, அருமையான எடப்பாடியார் மிக தெளிவாக தன்னுடைய கருத்துக்களை சொல்லி வருகிறார். தினந்தோறும் தயவு செய்து ஊடகத்தில் நூறு செய்தி போட்டாலும் ஒரு செய்தி அருமையான எடப்பாடியார் மிக தெளிவாக போட்டு பேசிட்டு இருக்கார். நல்ல கருத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றபடி நீங்கள்லாம் தயவு செய்து வரும் இருபத்தாறு இருபத்தாறு தேர்தல் இந்த ஆட்சியை அகற்றுறதை தவிர வேற வழி இல்லை. அதற்கான முயற்சியை ஈடுபட வேண்டும். நேற்று சாயந்தரம் தான் இங்க இருக்க நண்பர்கிட்ட சொன்னேன், ஒத்த கடை நானா தேர்ந்தெடுத்து சொன்னேன். இவ்வளவு விரைவாக மகளிர் அத்தனை பேர் வந்திருக்கிறீங்க, அத்தனை பேருக்கு நன்றியை சொல்லி இன்னொரு கோஷம் போடுமா? ராஜினாமா செய்ய சொல்லி போடலாமா? போடுவோமா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா, மாண்புமிகு எடப்பாடியார். பெண்களை ஆபாசமாக பேசிய பொன்முடியே, பெண்களை ஆபாசம் பேசிய பொன்முடியே ராஜினாமா செய், ராஜினாமா செய். பொன்முடிக்கு துணை நிற்கிற, பொன்முடிக்கு துணை நிற்கிற, பொன்முடிக்கு துணை நிற்கிற ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு ராஜினாமா செய், ராஜினாமா செய். தமிழகத்தை ஆள, தமிழகத்தை ஆள உனக்கு உனக்கு இனியும் தகுதி இல்லை, தகுதி இல்லை. பெண்களை புண்படுத்திய பொன்முடியை, துரைமுருகனை, அமைச்சர்களை உடனடியாக பதவி விலக்குங்கள். அருமையாக அனைத்து இந்திய அண்ணா திமுக எடுத்து வைக்கிற வாதங்களை எடுத்து வைக்கிற வாதங்களை மனங்கூசுகிற திமுக அரசு சட்டப்பேரவையில் சட்டப்பேரவையில் அண்ணா திமுகவின் குரலுக்கு அண்ணா திமுகவின் குரலுக்கு செவிமடுங்கள், செவிமடுங்கள். இப்ப ஆபாசமாக மதத்தை புண்படுத்திய, மத உணர்வை புண்படுத்திய, மத உணர்வை புண்படுத்திய பொன்முடியை உடனடியாக உடனடியாக பதவியை விலக்குங்கள், பதவியிலிருந்து விலக்குங்கள். ஒன்று விலகச் சொல்லுங்கள், இல்லாட்டி விலக்குங்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால்தான் பெண்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு, பாதுகாப்பு. அருமை பெண்களே, அனைவருக்கும் நன்றி. ஒரு பொன்முடின்ற பேரை வச்சுட்டு பொன்முடின்ற பேருக்கு பதிலாக வேற பேர் வைக்கலாமா? என்ன வைக்கலாம்? வெள்ளி முடின்னு வைக்கலாமா? முடினா என்ன? நாங்க சொல்லக்கூடாது, நீங்களா நினைச்சுக்கங்க. அந்த அளவுக்கு மோசமான கருத்தை கொண்டவர்கள், மோசமான எண்ணங்களை கொண்டவர்கள், ஆபாச உணர்வை கொண்ட திமுக ஆட்சியில் இருக்கிறாங்க. ஆகவே மீன் அழுத்தமா இன்னொரு தடவை அழுத்தமா சொல்லி ஆகணும். நம்ம குரல் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் போராடுறாங்க. இன்னைக்கு மதுரை மேற்கு மாவட்டம், காலையில கோபி மாவட்டம், எண்பத்தி இரண்டு மாவட்டங்களில் இன்றைக்கு அதிமுக தன்னுடைய போராட்ட உணர்வை வைத்திருக்கிறது. போராட்டம் வந்தா தான் அதிமுக வெற்றி பெறும். உங்களுக்கு தெரியும். ஒன்றை மட்டும் சொல்றேன், இன்னைக்கு நீங்க போராடுறீங்க, திடீர்னு அறிவிப்பே இல்லாம இவ்வளவு பேர் சேர்ந்திருக்கீங்க. ஒரு முறை அதிமுக போராடி ஒரு முறை மதுரை மத்திய சிறையில நாங்களாம் ஆயிரக்கணக்கானோர் சிறைக்கு சென்றோம். அந்த சிறைக்கு சென்று வெளியே வருகிற போது அதிமுக ஆட்சி வந்தது. அத மாதிரிதான் இன்றைக்கு போராட்ட உணர்வோடு நாம் தொடுக்கிற அந்த போராட்டம் வெற்றி பெறும், திமுக ஆட்சி வீழ்ச்சி பெறும், அதிமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்து மக்கள் அனைவரையும் காக்கும் என்பதை மட்டும் உறுதியோடு சொல்லி வெயில் அத்தனை பேருக்கு மீண்டும் மீண்டும் நன்றி செய்ய. இன்னொரு முறை சொல்லினா நம்ம தொலைக்காட்சிக்காரங்க நம்முடைய செய்தி இப்ப போட போறாங்க, உங்களை எல்லாம் முகத்தை காமிக்க போறாங்க. உங்க முகத்துல அந்த உணர்வு, பொன்முடி இப்படிப்பட்ட ஆளா, இவ்வளவு மோசமான ஆளா, இவ்வளவு தவறான கருத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர், காலேஜ் படிக்கிறவங்களுக்கு பூரா பாஸ் போடுறவர் அவரு. எவ்வளவு காலம் இருந்தாரு, அவ்வளவு காலம் இருந்தவர் இவ்வளவு மோசமா பேசிட்டு இன்னும் ஆட்சியில் இருக்கலாமா? ஒரு காலத்துல ட்ரெயின் மோதல் நடந்ததுக்காக லால் பகதூர் சாஸ்திரி தன்னுடைய பதவியை எங்கேயோ ஒரு ட்ரெயின் மோதிச்சு ராஜினாமா பண்ணாரு. வாழப்பாடி ராமமூர்த்தி காவிரி பிரச்சனையை முடிக்க முடியலன்னு ராஜினாமா பண்ணாரு. அந்த வழி வந்த தமிழகத்துல இவ்வளவு பெரிய தவறான பேச்சை பேசிய பொன்முடி இன்னும் பொறுப்பில் இருப்பது வெட்கக்கேடானது. ஆகவே அருமையான ஒரே ஒரு வார்த்தையில முடிப்போம். பொன்முடியே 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 ராஜினாமா செய், ராஜினாமா செய். பொன்முடியை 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 உடனடியாக பதவி விலக்கு. உயர் நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பினை ஏற்று உடனடியாக ராஜினாமா செய். நன்றி, வணக்கம். அனைவரின் சார்பாக இந்த நல்ல நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த.